ஹாய், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எங்கள் அம்மா வீட்டு தோட்டம் தான் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம் என்னென்ன செடி இருக்குன்னு. இப்போ பாருங்கள் நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காய் எல்லாம் பெருச்சாச்சு, நெல்லிக்காய் எதுவும் இல்லை. இதை பாருங்கள் மிளகாலாம் வளர்ந்துருக்குது பாருங்கள். மிளகா செடி, மிளகா செடி பாருங்கள். இதை பாருங்கள், நீட் நீட்டாக காயெல்லாம் இருக்குது பாருங்கள், தெரியுதா? இதோ பாருங்க மிளகா செடி இருக்குது பாருங்கள், நீட் நீட்டாக காய்ங்க. இதோ பாருங்க, தெரியுதா? நீட் நீட்டாக இப்போ எவ்வளோ பெருசு நீட்டாக இருக்குது. இதோ பாருங்க மிளகா கொத்து கொத்தாக இருக்குது. முருங்கைக்கீரை. இதோ பாருங்க ரோஸ் பூத்துருக்கு பாருங்க. ரோஸு ரெண்டு ரோஸ் ரெண்டு ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். இதோ பாருங்க முள்ளங்கி பெருக்கணுங்க. முள்ளங்கி எல்லாம் வளர்ந்துருச்சு, தெரியுதா முள்ளங்கி? இதோ பாரு, இதோ பாரு. முள்ளங்கி பாருங்க, முள்ளங்கி பார்த்தீங்களா? மிளகா இருக்குது. இதோ கத்தரிக்காய் செடி, எலுமிச்சை செடி, இதோ இதோ, இதோ, தக்காளி செடி, இது எல்லாமே கத்தரிக்காய் கத்தரிக்காய் கத்தரிக்காய். இதோ பாரு, இதோ பாரு, இதோ பாரு, இதோ பாருங்க மிளகா அங்கே ஒன்று காய்ச்சிருக்குது. இதோ பாருங்க சப்போட்டா பாருங்க, சப்போட்டா சப்போட்டா மரம் இது. சப்போட்டா பழம் பார்க்கலாம். இதோ பாருங்க சப்போட்டா, சப்போட்டா இருக்கு பாருங்க. இதோ ஒன்று இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? சப்போட்டா. அவ்வளோதான். இதுதான் நம்ம அம்மா வீட்டு தோட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.